வணக்கம். இன்றைய செய்திகள். மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் கந்தூரி விழா நடத்த தடை கோரிய வழக்கில் சந்தனக்கூடு உருஸ் திருவிழாவை மட்டும் தர்கா நிர்வாகம் நடத்த வேண்டும், விலங்குகளை பலியிடக்கூடாது, அசைவ உணவு சமைக்கக்கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரையைச் சேர்ந்த மாணிக்கமூர்த்தி என்பவர் தாக்கல் செய்த மனுவில் திருப்பரங்குன்றம் மலை இந்துக்களுக்கு புனிதமான இடமாகும். மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமானது. மலை உச்சியில் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்கா அமைந்துள்ளது. மலையில் தர்கா நிர்வாகம் ஆடு கோழி பலியிடக்கூடாது, அசைவ உணவு பரிமாறக்கூடாது. அது வழக்கம் என கருதினால் சிவில் நீதிமன்றத்தை அணுகலாம் என உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டது. இதை எதிர்த்து தர்கா நிர்வாகம் மேல்முறையீடு செய்யவில்லை, சிவில் நீதிமன்றத்தை அணுகவில்லை. டிசம்பர் 21ஆம் தேதி முதல் ஜனவரி 6ஆம் தேதி வரை கந்தூரி மற்றும் சந்தனக்கூடு விழாவை தர்கா நிர்வாகம் நடத்துகிறது. விலங்கு பலியிடுதல் மற்றும் அசைவ உணவு பரிமாறுதல் கந்தூரியின் ஒரு முக்கிய பகுதியாகும். கந்தூரி நடத்த அனுமதி அளித்தது நீதிமன்ற உத்தரவை மீறுவது ஆகும். மலை மீது முருகனின் தல விருட்சமான கள்ளத்தி மரம் உள்ளது. அந்த மரத்தில் நிலா பிறை பொறித்த கொடி கட்டப்பட்டுள்ளது. அதை அகற்ற வேண்டும். மலையில் கந்தூரி விழா நடத்த தடை விதிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். சென்னையைச் சேர்ந்த அதிமுக முன்னாள் MLA JCD Prabhakar தவெக தலைவர் விஜயின் முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்துள்ளார். இவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் இருந்தார். பின் அங்கிருந்து விலகி தவெக தலைவர் விஜய் முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்துள்ளார். அதிமுக தலைமை அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் நாமக்கல் மாநகராட்சி 4வது வார்டில் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட தண்ணீர் தேங்கிய குழியில் விழுந்து 4 வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தது அதிர்ச்சி அளிக்கிறது. சிறுவன் உயிரிழப்புக்கு முழு காரணம் திமுக அரசின் அலட்சியமே. டெண்டர் கொள்ளையடிப்பதில் இருக்கும் கவனம் பணிகளை பாதுகாப்பாக செய்வதில் திமுக அரசுக்கு இல்லை என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழக காங்கிரசார் நடுத்தெருவில் நிற்பர் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 4.5 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தில் உள்ள கஞ்சா புழக்கத்திற்கு மத்திய அரசுதான் காரணம் என்கிறார். இப்படியெல்லாம் சொல்வதற்கு பதில் காவல்துறையை என்னால் நிர்வகிக்க முடியவில்லை என ஸ்டாலின் கூறிவிடலாம். தன் தோல்வியை முதல்வர் ஒப்புக்கொண்டால் கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்த ஆலோசனை சொல்கிறேன். தமிழக காங்கிரஸில் ராகுல் அணி, ஸ்டாலின் அணி என இரு அணிகள் உள்ளன. இரு கோஷ்டியினரும் மாறி மாறி ஜால்ரா போடுகின்றனர். தமிழக மக்களுக்காக சிந்திக்க கூட அவர்களுக்கு நேரம் இல்லை. காங்கிரஸ் விஜயோடு கூட்டணியாக சென்றால் ப. சிதம்பரம் புதிய கட்சி ஆரம்பித்து திமுகவுடன் கூட்டணி வைப்பார் என சொல்கிறார்கள்.
காங்கிரஸ் அழியும் கட்சி, அதற்கு தமிழக காங்கிரஸ் தலைவரே சான்று. வரும் சட்டசபை தேர்தலுக்கு பின்னர் தமிழக காங்கிரசார் நடுத்தெருவில் நிற்பர். சீட் கேட்பது மட்டுமல்ல, பணபேரமும் நடக்கிறது என்றும் annamalai கூறியுள்ளார். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் அக்கூட்டணிக்குள் சேர்க்க முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதனிடையே பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோரை நடிகர் விஜயின் தவெக கூட்டணியில் சேர்க்கவும் பேச்சு நடப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் அவிநாசி வந்த ஓ பன்னீர்செல்வத்திடம் வரும் சட்டசபை தேர்தலில் நீங்களும் தினகரனும் அதிமுக கூட்டணியில் இணைவது உறுதியா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த ஓ பன்னீர்செல்வம், தை பிறந்தால் வழி பிறக்கும், நிச்சயம் தை மாதத்தில் நல்ல பதில் வரும் என்று கூறினார். அரசு போக்குவரத்து கழகங்களில் 30,000 விபத்துக்கள் ஏற்படுத்திய 3,000 ஓட்டுநர்களுக்கு சாலை விபத்துக்களை தவிர்ப்பது குறித்து சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து அதிகாரிகள் கூறியுள்ளனர். பணியில் சேர்ந்த நாள் முதல் தற்போது வரை சிறிய மற்றும் பெரிய விபத்துக்கள் என தலா 10 விபத்துக்களை ஏற்படுத்திய 3,000 ஓட்டுநர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு விபத்து ஏற்படுத்தியது தொடர்பாக விபத்து அறிக்கை காண்பிக்கப்பட்டு எப்படி செயல்பட்டிருந்தால் விபத்தை தவிர்த்திருக்கலாம் என அறிவுரைகள் வழங்கப்படும். அரசு பேருந்துகளில் விபத்து இல்லாத பயணத்தை உருவாக்குவதே எங்கள் இலக்கு என்று கூறியுள்ளனர். அரசு நிலம், நீர்நிலைகள், பூங்காக்கள் ஆக்கிரமிப்பு தொடர்பாக புகார்கள் வந்தால் ஒரு மாதத்தில் விசாரணையை துவக்கி 3 மாதங்களில் முடிக்க வேண்டும். இல்லையெனில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் தமிழக அரசு தீபம் ஏற்ற தவறினால் இந்து முன்னணியும் முருக பக்தர்களும் மலையில் தீபம் ஏற்றுவோம் என்று இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், ஓய்வு பெற்ற போலீஸ் ஐஜி பொன்மாணிக்கவேல், தமிழக பாஜக பொதுச் செயலாளர் ராமசீனிவாசன் உள்ளிட்டோர் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி மதுரையில் உயிரிழந்த பூர்ணச்சந்திரனின் 16ஆம் நாள் துக்க அனுசரிப்பு நடந்தது. அதில் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது முருகனுக்காக திமுக குடும்பத்தைச் சேர்ந்த பூர்ணச்சந்திரன் தன் உடலையே தீபமாக எரித்து உள்ளார். அவரது தியாகம் வீண் போகாது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றும் வகையில் தமிழக அரசு தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்ற தவறினால் இந்து முன்னணியும் முருக பக்தர்களும் சேர்ந்து மலையில் தீபம் ஏற்றுவோம். இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்றும் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் MP Venkatesan ஆகிய இருவரும் நக்சலைட்டுகளின் சிந்தனையை கொண்டவர்கள். கோவில்கள், இந்து கடவுள்கள், இந்து பெண்கள் குறித்து அவதூறு பேசிய திருமாவளவன் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்களை பற்றி பேசுவது இல்லை. திமுக MP Kanimozhi தீபத்தூணை அளவைக்கல் என கூறி முருக பக்தர்களை கொச்சைப்படுத்தி விட்டார் என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.